நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்னென்னா, இது ஒரு two point one amplifier low பட்ஜெட்டில் காயலாங்க இரும்பு கடையிலேருந்து எடுத்த பொருட்களை வச்சு செய்ய போகிறோம். இரும்பு கடை பொருட்கள்னு பார்க்கும்போது இந்த ஆம்ப்ளிஃபையர் மட்டும் தான் நம்மளுக்கு இரும்பு கடை பொருள்லேருந்து எடுக்குது. இது வந்து ஒன் பாயிண்ட் ஒன் ஆம்ப்ளிஃபையர் தான். டூ பாயிண்ட் ஒன் அதாவது டூ சேனல் ஆம்ப்ளிஃபையர் மட்டும்தான். இதில் வந்து வால்யூம் பேஸ்ட் டவுன் மட்டும் தான் வைக்க முடியும். நம்ம எக்ஸ்ட்ரா ஒரே ஒரு குட்டி ஹோல் போட்டிருக்கோம், இது சப் கண்ட்ரோல் போடுறதுக்காக. இதுக்கடுத்து நம்மளுக்கு தேவைப்படுறது ஒயரு. ஒயர் வந்து நம்ம இந்த எலக்ட்ரிக்கல் ஒயர் எடுத்துக்கோம், ஸ்பீக்கருக்காகவே தனியாக இருக்கும். இது ஐம்பது ரூபாய்க்கு எடுத்துருக்கோம். அடுத்து சாக்கெட்டு. இது வந்து அந்த two way socket. Two way சாக்கெட்னு பார்க்கும்போது நம்ம ஸ்பீக்கர்லாம் கனெக்ட் பண்ணுறதுக்கு ச ரெண்டு சேனலில் ஸ்டீரியோ சாக்கெட்டு, ஸ்பீக்கர் கனெக்ட் பண்ணுற சாக்கெட்டு. அடுத்து வால்யூம் கண்ட்ரோல் நாப் எல்லாம், volume control knob, volume controls எல்லாம் சேர்த்து நம்மளுக்கு நூற்றி இருபது ரூபா சேர்த்து வந்திருக்கு. ஒன்று, ரெண்டு, நாலு, மொத்தம் நாலு இருக்குது. வால்யூம் கண்ட்ரோல் நாப்னு வால்யூம் கண்ட்ரோல் பார்க்க போகுது. இதுக்கடுத்து நம்மளுக்கு இந்த ப்ளூடூத் ப்ளூடூத் மாடல் வந்து பார்க்கும்போது இந்த ஆம்ப்ளிஃபையர்லேயே நமக்கு இரும்பு கடையிலேருந்து எடுத்தோம். அதனால் இந்த ஆம்ப்ளிஃபையர் உள்ளே போர்டு நல்லாவே இருந்தது. நான் எடுத்து பார்க்கும்போது போர்டெலாம் வேலை செஞ்சுது. அதனால் இது நம்மளுக்கு முந்நூறுரூவா லாபம். இது இருக்கட்டும். அதுக்கடுத்து இது நம்மளோட இது ஆம்ப்ளிஃபையர் நம்ம உள்ளே வைக்க முடியாது, சின்ன ஆம்ப்ளிஃபையருங்கிறனால நம்ம தனியாக தான் எக்ஸ்டர்னல் பவர் கொடுக்கணும். அதனால் இந்த மாதிரி ஒரு என்ன பழைய இது எடுத்து ஏ வீடியோ போட்டு எடுத்துக்கோங்க. இது வந்து இந்த இடத்துல கரெக்டாக ஹோல் ஆகிருக்கும். இந்த ஹோல் பண்ணிட்டு இந்த இந்த பக்கம் twelve volt twelve volt input கொடுக்கணும். இதுக்கடுத்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இந்த ப்ளூடூத் போ இந்த ப்ளூடூத் போர்டை ஆன் பண்ணுறதுக்கு ஒரு ஐசி. இது வந்து டுவெல் வோல்ட்லேருந்து ஃபைவ் வோல்ட்டாக கன்வெர்ட் பண்ணும். இதோட பேர் L seven eight zero five ஐசின்னு இருக்கும். இது ஒன்று. இது வந்து இருபது ரூபான்னு வரும். அப்புறம் மெயினான விஷயம், இந்த சப்பு சப்வூஃபர் கனெக்ட் பண்ணுறதுக்கு ஒரு ஆம்ப்ளிஃபையரு ஆம் ஆம்ப்ளிஃபையர் வந்து எடுத்துக்கணும். நான் வந்து இந்த வாட்டி நான் நாற்பது வாட்ஸ் உள்ள L A forty five forty I C single I C use பண்ணக்கூடியது ஆம்ப்ளிஃபையர் எடுத்திருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நாற்பது வாட்ஸ் வரைக்கும் இருக்கும். நாற்பது watts L A forty five forty I C சும்மா ஸ்டீரியோ தான். நான் மோனோ கேட்டால் ஸ்டீரியோ தான் இருக்குன்னாங்க. சரி, ஒரு சேனல் மட்டும் நம்ம கனெக்ட் பண்ணிக்குவோம். அதுக்கடுத்து இது நம்ம பழைய டிவிடி பிளேயர்லேருந்து எடுத்த ஆம்ப்ளிஃபையரு. இது வந்து ஸ்டீரியோ ரெண்டு லெஃப்ட் ரைட் போடுறது. எல்ஏ ஃபார்ட்டி ஃபோர் ஒன்று, அதாவது டென் வாட்ஸ் வரைக்கும் பவர் இருக்கும் கொடுக்கும். டென் வாட்ஸ் பவர் சின்ன போர்டுனாலும் ஹீட்டு அதிகமாகும். அதனால தான் இந்த இவ்வளோ பெரிய ஐசி.
இது ஓகே. இதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம பேஸ் ட்ரிபிள் போர்டு. பேஸ் ட்ரிபிள் போர்டுங்க பார்க்கப்போது நம்மளுக்கு சன் கம்பெனிலேருந்து பேஸ் ட்ரிபிள் போர்டு எடுத்துருக்கோம். L M three two four I C use பண்ணியிருக்கு. அதனால் நம்மளுக்கு பேஸ் ட்ரிபிள் வந்து கொஞ்சம் கிளியராகவே இருக்கும். இது ஒரு ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா நூறுரூவா வந்தது கரெக்டாக. அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம ச சப்பு ப்ரீ போர்டு. இது வந்து சான் கம்பெனிக்காரக்குள்ள சப் ப்ரீ போர்டு. இது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு நைன்ட்டி ருபீஸில் வருது. சிங்கிள் ச பவர் சப்ளை தான், உள்ள ரொம்ப சூப்பராக பர்ஃபார்மன்ஸ் பண்ணும். இதை மொத்த காம்பனன்ட்ஸே பார்த்துட்டு ஒரு பிகைனர்ஸ் கூட ஈஸியாக இந்த மாதிரி Amplifier ரெடி பண்ணிடலாம். எவ்வளோ ஈஸினா பிகைனர்ஸ், அதாவது இப்போ தான் கற்றுக்கிறவங்களுக்கு ஈஸியாக ரெடி பண்ணிடலாம். வீட்டுக்கு, டிவிக்கு எதில் வேணால் மாட்டலாம். இது ஒரு part two video, next video போடுறேன். Stay tuned.